ஹலோ, வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீதர் பேசுகிறேன். இந்த புது சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இப்போது ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் முடிஞ்சுது and I shared a few videos. இந்த டாபிக் வந்து இன்றைக்கி பேச போகிறது ஃபுட்டு ஆரம்பிக்கிறத பற்றி, குழந்தைங்களுக்கு வீனிங் எப்போ ஆரம்பிக்கலாம், என்ன ஃபுட்டு கொடுக்கலாம்ங்கிறத பற்றி. ஸோ நார்மலாக W H O and Indian Academy Pediatrics எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணுறது சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங். ஸோ ஆறு மாதம் முடிகிற வரைக்கும் வேறு ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, தண்ணியும் கொடுக்க தேவையில்லை குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது. சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. Sometimes fully exclusive breast feeding இல்லை, மதர் வேலைக்கு போக வேண்டியிருக்கு, அந்த மாதிரி இருக்கும்போது சில மதர்ஸ் ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் ஆரம்பிக்கிறாங்க. இஎஸ்பெகான் அந்த மாதிரி வேறு அமெரிக்கன் அகாடமி இந்த மாதிரி பாடிஸில் ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ்னு ரேஞ்ச் கொடுக்குறாங்க. பட் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் இருக்கிற குழந்தை நல்லா க்ரோ பண்ணிகிட்ருக்குன்னா பெட்டர் டு வெயிட், ஆறு மாதம் ஆறு வரைக்கும் வெயிட் பண்ணுறது பெட்டர். குழந்தையோட டைஜஸ்டிவ் எபிலிட்டி ப்ளஸ் நெசசிட்டி. சீக்கிரம் ஆரம்பிக்கிறதுனால ஒன்றும் பெரிய அட்வான்டேஜ் கிடையாது. ஸோ ஆறு மாதம் ஆரம்பிக்கிறதுலேருந்தே நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டார்ட் வித் பியூரிட் ஃபுட்ஸ், அதாவது செமி சாலிட்னு சொல்லுவோம். கொடுக்கும்போது நியூட்ரிஷன் ரிச் ஃபுட்டு பேலன்ஸ்டாக கொடுக்கறது இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம ஊரில் ரொம்ப காமனாக வெஜிடேரியன் மட்டும்தான் ஒன் இயர் வரைக்கும் கொடுப்பாங்க. முட்டை, மீட் அதெல்லாம் நீங்கள் வீட்டில் சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட அந்த ஃபுட்ஸு குழந்தைங்களுக்கு அவாய்ட் பண்ணுறாங்க. அப்படி அவாய்ட் பண்ணுறது பெனிஃபிஷியல் இல்லை. அண்டு கேரளாவில் for example raw banana powder அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பனானா பவுடரில் ப்ரோட்டீன் ரொம்ப கம்மி, just going to be mainly carbohydrate. So juices அவசியம் இல்லாமல் கொடுக்க தேவையில்லை. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் கொடுக்கறது நல்லது, ஃபைபர் கண்டென்ட் கூடும். மேஷ்ட் பீஸு, மேஷ்ட் கார்ன் அந்த மாதிரி கொடுக்கறதும் நல்லது தான். பட் ரைஸ், வீட் அந்த மாதிரி ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம், எக்கு கொடுக்கலாம். ஆறு மாதத்துலேருந்தே முட்டையும் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பட் குழந்தைக்கு முட்டை கொடுக்கும்போது ஃபுல்லி குக்டாக இருக்கணும். வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் ப்ரோட்டீனில் ஃபோக்கஸ் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். பல்சஸ், அதாவது தால் அந்த மாதிரி பருப்பு வகைகளில் ப்ரோட்டீன் ஜாஸ்தி, சோயாவில் ப்ரோட்டீன் ஜாஸ்தி. If you don't mind முட்டை கொடுக்கறது பிரச்சனை இல்லைன்னா முட்டை கொடுக்கறது பெட்டர். மீட் வந்து நீங்கள் நான் வெஜிடேரியன் டயட்டை சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆறு மாதத்துலேருந்தே ரெட் மீட்டு, சிக்கன் எல்லாமே ஆரம்பிக்கலாம். அதுவும் ஃபுல்லி குக்டாக இருக்கணும். மீட் ஆரம்பிக்கிறதுல அட்வான்டேஜ் ப்ரோட்டீன் குவாலிட்டி நல்லது, அயன் ரிச் ஃபுட். ஸோ நான் பர்சனலி வெஜிடேரியன். என் குழந்தைங்களுக்கு I mean I started giving egg after six months because we don't mind giving egg, but வேறு மீட் ஒன்றும் கொடுக்கல. இந்த மாதிரி பிரெஸ்ட் ஃபீடிங் பேபிஸ் ஆறு மாதத்துக்கு அப்புறம் மீட் ப்ராடக்ட்ஸ் கொடுக்கறது இல்லைன்னா நீங்கள் அயன் சப்ளிமெண்ட் கொடுக்கறது பெட்டராக இருக்கும்.
மில்க் வந்து போக போக குறைஞ்சிட்டு வரணும். ஃபுட்டு கூடும்போது மில்க் குறையணும். ஒரே அளவு மில்க்கு கொடுத்துட்டு இருந்தால் ஆப்வியஸ்லி பசி இருக்காது குழந்தைக்கு. ஃபுட்டு ஆரம்பிக்கிற நேரத்துலேருந்தே தண்ணியும் கொடுக்க ஆரம்பிக்கணும். பா பாயில் பண்ணி கூல் பண்ண தண்ணி பெட்டர். இதுக்கு பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் கப்பில் இல்லாட்டி சிப்பர் கப்பில் அந்த மாதிரி கொடுக்கறது பெட்டர். தண்ணி குடிக்கிற ஹேபிட்டை better after the meal, so that குழந்தையோட பசியை அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். பட் ரெகுலராக தண்ணி கொடுக்கறது பெட்டர். இந்த குழந்தை பிக்கி ஈட்டிங்னு ஆரம்பிக்கிறது, ஐ மீன் வீடியோ காமிச்சு ப சாப்பிட வைக்கிறது, ரொம்ப சுற்றி சுற்றி ஒரு ஸ்பெசிஃபிக் அமௌண்ட்டு, பிரெஸ்ட் ஃபீட் அடிக்கடி பண்ணிட்டு இருந்ததுன்னா பசி இருக்காது. ஸோ சாலிட் ஆரம்பிக்கிற டயத்துலேருந்து கொஞ்சம் ஸ்பேஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கிறது பெட்டர். ஸோ கொஞ்சம் பசி வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது பெட்டர். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே ஃபாலோ பண்ணி பிக்கி ஈட்டிங்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. டென்டல் ஹைஜீன், இந்த சாலிட்ஸ் ஆரம்பிக்கிற டயத்துலேருந்து பல்லு க்ளீன் பண்ணுறது, வாஷ் க்ளோத் வச்சு கம்ஸை க்ளீன் பண்ணணும். பல்லு முளைச்ச ஆரம்பித்ததுலேருந்தே ஃபிங்கர் ப்ரஷ்னு சிலிக்கான் ப்ரஷ் கிடைக்கும், அதை வச்சு க்ளீன் பண்ணலாம். நல்ல பல்லு முளைக்க விட்டு ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதத்துலேருந்தே நீங்கள் baby paste up to two years low fluoride paste இருக்கும், ப்ரஷ்ஷிங்கும் ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கிறது பெட்டர். இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் நம்ம ஊரில் நெக்லெக்ட் பண்ணுறது காமன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So continue to breast feed also. Solid ஆரம்பிக்க விட்டும் பிரெஸ்ட் ஃபீட் கண்டினியூ பண்ணுங்கள். பசும்பால் வந்து இப்போ டபிள்யூஹெச்ஓலேருந்து ஆறு மாதத்துலேருந்தே கொடுக்கலான்னு வந்திருக்கு. பட் ஒகேஷ்னலாக, ஐ மீன் இப்போது வெளியில் வெளியில் போகிறீங்க, பச பிரெஸ்ட் ஃபீட் அந்த டயத்தில் கொடுக்க முடியல, அந்த மாதிரி இருந்தால் ஒகேஷ்னலாக பசும்பால் கொடுக்கலாம். ஃபார்முலா மில்க் ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. அடிக்கடி கொடுக்க வேண்டியிருந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ண முடியலன்னா ஃபார்முலா கொடுக்கலாம். ஸோ பிரெஸ்ட் ஃபீடிங் கண்டினியூ பண்ணுறது ஆப்வியஸ்லி பெனிஃபிஷியல். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.